அப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க?
என்ன பண்ணிட்டேன்?
கரை சேர்ந்த கப்பலை கவுத்து விட்டுட்டீங்களேப்பா.
கவுத்து விடலாமா? நல்ல இடத்துல நங்கூரம் போட்டு நிறுத்தி வச்சிருக்கேன்.
நிக்குமா?
என்ன நிக்குமா?
அப்பா, ஜானகியோட அழகுல மயங்கித்தானே அந்த பையன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான்.
ஆமா,
நாளைக்கு இவளை காட்டில இன்னொரு அழகான பொண்ணு அவன் பார்க்க மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
பாக்கட்டுமே.
அப்பா, அப்படி பார்த்து அவ பேர்ல ஆசைப்பட்டு இவளை விட்டுட்டான்னா
ஓஹோ, அப்படியாது? ஏம்மா, அப்படி பாக்குற பெண்கள் மேல எல்லாம் ஆசைப்படுற பச்சோந்தி மனம் படைச்ச மாப்பிள்ள உன் தங்கச்சிக்கு புருஷனா வரணுமா? என்னம்மா இது, விட்டு பாப்பமே, எவ்வளவு நாளைக்கு தான் இந்த அழகிக்காக அவன் பொறுத்திருக்கிறான்னு.
அவங்க பொறுமைக்கும் ஒரு எல்லை வேண்டாமா?
என்ன இல்ல?
அப்பா, ஏன் கல்யாணம் நடந்த பிறகுதானே அவளுக்கு கல்யாணம்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா,
அவ்வளவு சீக்கிரம் ஏன் கல்யாணம் நடக்குமாப்பா?
மெதுவா நடக்கும்.
அப்பா
பாருமா, உன் தங்கச்சிக்கு ஒரு பெரிய இடம் கிடைக்கணுங்கிற ஆதங்கம் உனக்கு இருக்குல்ல, அதே மாதிரி என் மூத்த பெண்ணுக்கு ஒரு சாதாரண இடமாவது கிடைக்கணும், அந்த கல்யாணம் தான் முன்னால நடக்கணுங்கிற ஒரு நியாயமான ஆசை பெத்த அப்பனுக்கு இருக்காது. மா, மறுபடியும் சொல்றேன், மாச கணக்கு இல்ல வருஷ கணக்காகட்டும், உன் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவளோட கல்யாணம்.
அப்பா, இதுக்கு நீங்க வேற பதில சொல்லிட்டு போங்க. அது நல்லாவும் இருக்கும், சீக்கிரம் நடந்துடும்.
என்னது
என் மூத்த மக செத்ததுக்கு அப்புறம் தான் இளைய மகளுக்கு கல்யாணம்னு சொல்லுங்க, அது நடந்துடும்.
அம்மாடி, வாழ போறது யாரு, சாக போறது யாரு, இதெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு இந்த உலகத்துல எவனும் பிறக்கல. நான் புத்திசாலியோ முட்டாளோ நீ எப்படி வேணும்னாலும் நினைச்சுக்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் ஒரு தெய்வ வாக்க நம்புறேன். அம்மா, நான் கூட முதல்ல சந்தேகப்பட்டேன், ஒருவேளை அவ கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன் கல்யாணம் நடக்குமோ, உன் தலையெழுத்தே அப்படித்தானோன்னு. ஆனா அப்படி இல்லையா, உன் கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ கல்யாணமா. அது மட்டும் இல்ல, அவளுக்கு வாழ்வு கொடுக்க போறதே நீதானா. அந்த வாக்க நான் நம்புறேன். அது பலிக்குதா இல்லையான்னு நான் பார்த்துப்படுறேன். விடு.
கமலா, நீ என்ன கத்தி கதறினாலும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு உங்க அப்பா இப்ப சம்மதிக்க மாட்டார். அவளுக்கு மட்டும் இப்ப கல்யாணம் நடந்துடுச்சுன்னா அதை தொடர்ந்து என்னென்ன நடக்கும்? இந்த குடும்பத்தோட வறுமை போயிடும். உனக்கும் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும். உன் சின்ன தங்கையோட வாழ்வு வேற இருக்கு. இவ்வளவு நல்ல காரியங்களும் நடக்க விடாம குறுக்க நின்னு தடுக்கிறது எது? உன்னுடைய கல்யாணம். புரியுதா? இது நடக்கணும்னா உன்னுடைய திருமணம் நடந்தா நடக்கும், இல்ல உன்னுடைய பிணத்தினாலதான் அது நடக்கணும். எதுங்கிறத நீ முடிவு பண்ணிக்க.
சாமி, என்ன கமலா இங்க வந்துட்டீங்களா?
என்ன இங்க வரலையே?
இங்கேயும் வர்றீங்களா?
ஏன் என்ன?
கமலாவை காணோம் சாமி.
எப்ப இருந்து?
ராத்திரி படுக்க போயிருக்கா, விடிஞ்சு எழுந்திருச்சு பார்த்தா படுக்கையில காணோம்.
பிரியா,
எனக்கு என்னமோ பயமா இருக்கு சாமி.
அடையாப்பா நீ ஒரு பக்கம், எங்கேயாவது அந்த வீடு அடுத்த வீட்டுக்கு போயிருப்பா, வா போய் பார்க்கலாம்.
என்னங்க சாமி வீட்லயும் கமலா இல்லைங்களா?
இல்லையாமே.
அங்க வரவே இல்லையாம்மா?
ஐயோ என்னங்க இது?
என்னன்னு எனக்கும் புரியலையே. என்னம்மா
அந்த வீடு அடுத்த வீடு நமக்கு வேண்டி எல்லா இடத்துலயும் விசாரிச்சுட்டேன்ப்பா, அங்க எல்லாம் வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா.
என்ன இது ஆச்சரியமா இருக்கு, அப்படி புதுசா எங்கேயும் போக தெரியாத பிள்ளையாச்சே.
சாமி, இது வரைக்கும் தெரியாம இருந்துச்சு, போகல. இப்ப தெரிஞ்சுக்கிட்டா போயிட்டா.
எங்க போயிட்டா?
போயிட்டாடி, திரும்பி வராத உலகத்துக்கு போயிட்டா.
என்னப்பா நீயே இப்படி பேசுறியே?
சாமி, எங்கிட்ட தானே சாமி சொன்னா, பெரிய பொண்ணு செத்ததுக்கு அப்புறம் தான் சின்ன பொண்ணு கல்யாணம் நடக்கும்னு சொல்லுங்கப்பான்னு சொன்னாலே. நான் சொல்லல, நடத்துற அவன் சின்ன பொண்ணு கல்யாணத்தை அவன் சொல்லாம சொல்லிட்டு போயிட்டான் சாமி.
அங்க பாருங்கப்பா.
நீங்க ஜானகியை பொண்ணு கேட்க வந்தப்போ சொக்கலிங்க என்ன சொன்னான்?
மூத்த மகளுக்கு கல்யாணத்தை முடிச்ச பிறகுதான் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம்னு சொன்னாரு.
அந்த மூத்த மகளுக்கு கல்யாணம் ஆயிடுத்து.
என்ன சாமி, என்ன இந்த திடீர் கல்யாணம்?
என்ன இப்ப திடீர்னு? பொறுங்க பொறுங்க, இன்னொரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
என்னது?
அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
உங்க வீட்டு சமையல்காரன்.
அந்த நொண்டி பயலையா கட்டிட்டா?
அவன் ஒண்டியா இல்லைன்னா அந்த பொண்ணோட தியாகத்துக்கு இடம் ஏதுமா? என்ன இது அசந்து உட்காந்துட்டே?
ஒண்ணுமில்ல, நாங்க கொடுத்து வைக்கல சாமி.
எதுக்கு?
அந்த மூத்த பொண்ணு மருமகளை அடைய நாங்க கொடுத்து வைக்கல சாமி, நாங்க கொடுத்து வைக்கல. என்ன நினைக்கிறீங்க நீங்க? இது பெரிய சமாச்சாரம் சாமி, ரொம்ப ரொம்ப உயர்ந்த பொண்ணு, ரொம்ப பெரிய தியாகம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கு என்னன்னா, இந்த முருகேசப்ப நம்ம வீட்டுல ஒரு பிள்ளையாட்டம் வளர்றப்ப இவன் கூட எங்கிட்ட ஒரு வார்த்தை அதை பத்தி சொல்லவே இல்லை பாத்தீங்களா?
அதை நினைச்சு அவன் ரொம்ப பயந்துட்டு இருக்கான். நான் பெரியவர்கிட்ட சமாதானம் சொல்றேன்னு சொல்லி அவ ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
பொண்ணையும் புள்ளையுமா?
ஆமாம்மா,
என்ன சாமி அவங்கள வெளியே நிக்க வச்சுட்டீங்க? கூப்பிடுங்க, உள்ள கூப்பிடுங்க.
கூப்பிடுறேன். முருகேசா,
நல்லா இருமா, நல்லா இருக்கு. என்னங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீ பண்ணிட்டல, அதோட என்ன விடு.
பண்ணிட்டேங்க.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம். எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு வந்திருக்கிறான் காரிப்ப. என்ன டேய், யாரு கேட்ட நீங்க மருமகளுக்கு தாலி கட்டின?
உங்க மருமகளா?
ஆமா,
உங்களுக்கு மருமகளா வரப்போறது இதனுடைய தங்கச்சி தானுங்களே.
டேய் முண்டோ, தங்கச்சி எனக்கு மருமகள்னா அப்புறம் இது என்னடா எனக்கு?
இது இது உங்க மருமக தான்.
எது என் மருமகள்னா அப்புறம் நீ எனக்கு என்னடா முறை?
நான் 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 உங்க மகன்.
அந்த நினைப்பு உனக்கு இருந்தா என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம அனாதையிடம் போய் தாலி கட்டுவியா நீ? ஏன் சாமி, எப்படி என் பாயிண்ட்?
என்னங்க சொல்ல முடியும்?
அப்ப நான் எப்படி என்ன ஆசீர்வாதம் பண்றது? முடியாது, தண்டனை.
கடும் தண்டனை. கேளுடா, இந்த நிமிஷத்திலிருந்து நீங்க ரெண்டு பேரும் இந்த பங்களா விட்டு வெளியே போக கூடாது. போக கூடாது. என்ன நிக்கிற? ஐஸ் பாயிண்டா போமா.
அவங்க சொல்லலீங்களே.
போச்சுடா. சாமி, அன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போனோமே, தட்டு கொடுக்கும் போது அவங்க அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க சொல்லலையேன்னு சொன்னாங்க.
இப்போ இவன் என்ன சொல்றா?
இவங்க சொல்லலையேன்னு சொல்றாங்க.
அதான் சாமி பரம்பரை. குணத்துக்கு தான் பரம்பரை, பணத்துக்காச்சே. ஐயா உத்தரவு கொடுறப்பா.
போல
வந்து
என்ன குழப்பம் எங்கிட்ட சொல்லு.
ஒண்ணு இல்லைங்க, வயசான எங்க அத்தை அந்த வீட்டுல தனியா விட்டுட்டு நாங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தா.
கேட்டடா, பெஞ்சாதி வந்த உடனே உங்க அம்மா நினைப்பு உனக்கு போயிடுச்சு. ஆனா அந்த பிள்ளைக்கு அத்தை நினைப்பு இருக்கு. கொடுத்து வச்ச காலி பேடானி. அம்மா, எந்த விஷயத்துல நானும் முட்டாளாயிட்டேன். இப்பவே கார் அனுப்பிச்சு உங்க அத்தையை கூட்டு வர சொல்றேன். அவளும் இங்கே இருக்கட்டும். போ போ போ.
சரிங்க.
எங்க சொக்கலிங்கம்னு போட்டிருக்க, கோவில்ல அர்ச்சனை சீட்டு விக்கிறானே,
அதே சொக்கலிங்கம் தான், அவர் பொண்ணே தான்.
என்னங்க இது? சங்கருக்கு என் ரெண்டு பொண்ணுல எந்த பொண்ணை பிடிக்குமோங்கிற குழப்பத்துல இங்க பொண்ணு கேட்டு வந்து தவமா தவம் கிடந்தவெல்லாம் வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு உங்க சம்பந்தத்துக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க பத்திரிகை கொண்டாந்து கொடுத்துட்டு கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்றீங்களே, இது என்ன அர்த்தம்?
விதி அப்படி இருக்கும்போது நாம என்ன பண்ண முடியும்?
என்னங்க விதி? அப்புறம் என்ன ஜாதி சதாங்க?
அட விடுங்க, அவங்க விதின்னு சொல்றாங்க, அப்புறம் என்ன பேச்சு? என்னமோ நடந்தது நடந்து போச்சு. நாமளும் போய் 10 நாளைக்கு முன்னாடியே கல்யாணத்தை சீரும் சிறப்புமா நடத்தி கொடுத்துட்டு வந்துருவோம்.
அவ்வளவுதான்மா, அது சொல்றதுக்காக தான் வந்தேன். வரட்டுமா?
வாங்க. ஐயோ போயிடுச்சே போயிடுச்சே. என்னங்க நான் பாத்துக்கிட்டு இருந்த சொத்து பட்ட பகல்லையே பறி போயிடுச்சே பறி போயிடுச்சே.
என்னடி போயிருச்சு? தாலி கட்டுறதுக்கு கடைசி நிமிஷத்துல கூட எத்தனையோ கல்யாணம் நின்னு போயிருக்கு. இந்த கல்யாணம் நடக்க இன்னும் 10 நாள் இருக்கு.
நிறுத்திடலாமா நிறுத்திடலாமா? எப்படிங்க எப்படிங்க இப்படி அவங்க வீட்டு வைக்க பொருளை தீ வச்சுட்டா பொண்ணை நிச்சயம் பண்ண நேரம் வைக்க போற தீ பிடிச்சி எரியுது.
எப்படி வச்சுட்டா?
அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லிட மாட்டாங்களா?
மூட நம்பிக்கை உள்ளவனா இருந்தா சொல்லுவான். ஆனா வேதரத்னம் அப்படி இல்லையே. பொண்ணு வந்த முகூர்த்தம் வீடே ஜெகஜோதியா இருக்கு, அந்த வெளிச்சத்திலேயே கட்டுறா தாலியன்னு சொல்லிடுவானே.
இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஏங்க நானே நேர்ல போய் சங்கர் கட்டிக்கு போற அந்த பொண்ணை பார்த்து வந்துடுறேனே.
ஏண்டி அவங்க வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை பார்த்து நீ என்னடி செய்ய போற?
அந்த பொண்ணு குணத்தையும் உருவத்தையும் புரிஞ்சுக்கிட்டா அதை வச்சு ஏதாவது வத்தி வைக்க முடியுமான்னு யோசிக்கலாமே.
செய்தி போடி.
வணக்கங்க.
வாங்க. நீங்க
இனிமே உங்களுக்கு சொந்தம் தானே? எப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்க பொண்ணை கட்டிக்க போறானே சங்கர், அவன் ஏன் பொண்ணை கட்டிக்க வேண்டிய முறை மாப்பிளை.
அப்படிங்களா? வாங்க உட்காருங்க.
அதுக்கு நான் பரவாயில்ல, நம்ம வீடு இருக்கட்டுங்க. இந்த சங்கர் பையன் இருக்கானே, அவன் நான் தூக்கி வளர்த்த பிள்ளை. அவன் குணம் எனக்கு நல்லா தெரியும். ஒரு பொண்ண தழுமுந்து பார்க்க மாட்டான். அப்படி இருந்த பையன் உங்க பொண்ணு மேல ஆசைப்பட்டு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் வரைக்கும் வந்துருச்சுன்னா அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு பாக்கணுங்கிற ஆசை எங்களுக்கு இருக்காதா?
அதுக்கு என்ன, நல்லா பாருங்க. ஜானகி இப்படி வாமா.
ஏம்மா
இவங்க மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்க, பேசிக்கிட்டு பாரு.
பாப்பா, நீ ஏமா சிரமப்படுற? மகாராணியா வாழ போறது நான் போட்டுக்க மாட்டேன். நான் என்னமான்னு நினைச்சேன், நல்லா தாண்டியம்மா இருக்கு. புடிச்சாலும் புளியம் கொம்பா தான் புடிச்சிருக்க.
நானா?
ஆமா, இப்போ எல்லாரும் தான் புளியம் கொம்பா நினைச்சுக்கிட்டு எதை எதையோ புடிச்சுக்கிறாங்க. அது முருங்கைக்கிளையா பட்டக்குன்னு முறிஞ்சு போகுதே, அதுக்கும் கொடுத்து வைக்க வேண்டாம். ஆனாலும் நீ கொடுத்து வச்சவதாண்டியா ராசா. ஏன்
உங்க எண்ணத்தை மாத்திக்கோங்க.
எப்படி
கொடுத்து வச்சவரு சங்கர் தான்.
என்ன சொல்ற நீ?
உலகத்துல பணம் மட்டும் செல்வம் இல்ல, அழகும் செல்வம் தான். அந்த அழகுக்கு முன்னால பணம் மண்டிட்டு இருக்கே தவிர பணத்துக்கு முன்னால அழகு என்னைக்குமே மண்டிட்டது கிடையாது. இன்னும் புரியும்படியா சொல்லட்டுமா? மன்னாதி மன்னர் எல்லாம் ஒரு மங்கைக்கு முன்னால மண்டிட்டு இருக்காங்களே தவிர எந்த ஒரு மங்கையும் மன்னனுக்கு முன்னால மண்டிட்டதே கிடையாது. நான் அப்படித்தான்.
எம்மாடி, உனக்கு அழகு மட்டும்தான் இருக்கு நினைச்சேன், அறிவும் நிறைஞ்சு இருக்குடி.
என்னமோ வந்தது வராதமா புளியங்கொம்பா புடிச்சிட்டா குடுத்து வச்சவான்னு சொல்லிட்டீங்களே, என்ன சமாச்சாரம்?
ஒரு கோடீஸ்வர சங்கர் உனக்கு கிடைச்சிருக்கானேன்னு சொன்னேன்.
உங்க சங்கருக்கு எத்தனை கோடி தேரும்?
3 கோடி ரூபாய் தேரும்.
என்னுடைய அழகு எத்தனை கோடி பேரும் சொல்லுங்க பாப்போம்.
இத ஒரு ஆம்பளை கிட்ட கேட்டா பதில் சொல்லுவான்.
வேற யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம், உங்க சங்கர் கிட்டே கேளுங்க, கரெக்டா பதில் சொல்வார். என்ன பணமா பணம்? அந்த பணம் வேணும்னு நான் ஒரு நிமிஷம் நினைச்சு ஒரு சினிமாவில தலைய நீட்டினா போதும், இந்த ஊரை விலை பேசுவேன் தெரியுமா?
எம்மாடி, நீ இந்த உலகத்தையே விலை பேசுவாடி.